அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்த், மன்னார் வங்காலையிலிருந்து. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மடுவில் நிற்கிறோம். மடுவுக்கு ஏன் வந்தோம்னு சொன்னால் இன்றைக்கு மடு பெருநாள். அதில் என்னென்ன சிறப்பான விஷயங்கள் நடந்தது, மாதாட ஆசீர்வாதம் எல்லாத்தையும் இதில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ
என்னுடைய அன்பான தாயே, நான் இந்த கண்ணீர் கடவாயிலே சஞ்சலமடைந்து துயர் கொண்டு அயல்வடைந்து ஆதரவின்றி பரிதவிக்கின்றேன். ஐயோ தாயே, உலகமாயிராமல் என்னை கஷ்டப்படுத்துகின்றதே. நான் பக்கமும் தீமையும் துயரமும் வளைந்து என்னை தொங்கப்படுத்துகின்றதே. அழகும் தாய் சேனை போல் நடநடுங்குகின்றேனே. மலைவாய் பரம்போல் நெருக்கப்படுகின்றேனே. அன்னையில்லா பிள்ளை போல் அந்தரிக்கின்றேனே. உரியில் வாய் குட்டி போல் பரிதவிக்கின்றேனே. அனலில் கொழுந்த போல் துடிக்கின்றேனே. அம்பு வைத்த பாம்போல் அலறுகின்றேனே. அந்த வழியில் அகப்பட்ட பாலன் போல் கிழிக்கின்றேனே. அம்மா தாயே, தஞ்சமடைய இடமோ இல்லை, ஆதரவளிக்க மனிதரோ இல்லை, தஞ்சமளித்த தாயும் இல்லை, ஆதரவளிக்க அன்னையும் இல்லை. என் செய்வேன் தாயே, நீர் கரடி புலி வசிக்கும் கானகத்தூளை கிடந்தருளியிருந்து ஆதரவற்றவர்களையும் துன்ப துயரங்களால் பீடிக்கப்படுகிறவர்களையும் நேசமற்றவர்களையும் உமது சந்நிதிக்கு அழைக்கின்றீர். உமது என் கேட்டு உமதண்டை ஓடி வந்து உமது அடியார்களை கிருபை கொண்டு பாரும். என்மேல் அன்பு கூரும், உமது திருத்தலை கூரும், என் துயரை தீரும், எனக்கு தேவையானவைகளை தாரும். மாதையே, தயாதையே, நான் உமது சலுகையால் அடைந்ததும் அடைந்ததும் அடைந்ததுமாகிய சகல இரக்க நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் சொல்லி என்னையும் எனக்கு சேர்ந்தவர்களையும் எனக்குள்ள யாவற்றையும் உமக்கு பாத காணிக்கையாக வைக்கின்றேன். கடைசியாய் என் அன்புள்ள தாயாரே, நான் உமது இந்த சன்னிதானத்தை விட்டு பிரிய இருக்கிறதால் உமது பாதாரவிந்தத்தை முத்தி செய்து உமது ஆசீர்வாதத்தை கேட்கின்றேன். அவ்வாசீர்வாதம் நேரம் எனக்குள்ள ஆபத்தின் நேரம் இருக்க கடவுளாக நாவேன்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 மணி இருக்கும். 12 மணிக்கே பாருங்கள் மடு கோயில் வளாகத்துக்குள்ளே எவ்வளோ சனம் இருக்குண்டு. இந்த முறை நிறைய பேர் வந்திருந்தாங்க மடுமாதா சன்னதிக்கு மாதாட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போகிறதுக்காக. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.